மூத்த பத்திரிகையாளர் முனைவர் RK Radhakrishnan நம்மோடு தொலைபேசி வாயிலாக இணைகிறார். வணக்கம் திரு RK.
வணக்கம்.
வணக்கம். இப்ப பீகாரில் நடைபெற்றிருக்கக்கூடிய பேரணி, பொதுக்கூட்டத்தில் அவர்கள் பேசியிருக்கக்கூடிய கருத்துக்கள், இதையெல்லாம் நாம எப்படி புரிஞ்சுக்கலாம்? ஒரு வலுவான ஃபைட்டை பிஜேபிக்கோ இல்ல தேர்தல் ஆணையம் பதில் தரணும் அப்படிங்கிற ஒரு அழுத்தத்தையோ நிர்பந்தத்தையோ இது உருவாக்குதா?
என்னுடைய பார்வை வந்து இதெல்லாம் தாண்டி தாண்டி ஒரு பெரிய விஷயம் நடந்திருக்கு. பீகார்ல சென்று நின்று ஒரு தமிழன் வந்து தமிழில் பேசியிருக்கிறான்.
ம்
இது முதல் விஷயமாக நான் பார்க்கிறேன்.
ம்
அந்த மக்களும் அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள்.
ம்
அதை ஏற்றுக்கொண்டு அப்கோர்ஸ் இன்னொருத்தர் வந்து அங்க டிரான்ஸ்லேட் பண்றாரு.
ம்
அப்போ ஒரு ஒரு இந்த மொழி இந்த ஒரு இந்தியாவில் ஒரு பிரச்சனை வரும்போது, இல்லை என்றால் இந்திய ஜனநாயகத்துக்கோ இல்லை என்றால் இந்திய கவர்னன்ஸ்க்கோ ஒரு பிரச்சனை வரும்போது நாங்கள் அனைவரும் ஒன்றாக இருக்கிறோம் என்ற அந்த கருத்தை வந்து மிக தெளிவாக வந்து மு.க.
ம்
ஸ்டாலின் சொல்லியிருக்கிறார். இதுதான் நான் வந்து 2022 நான் இந்த கருத்தை சொல்லியிருந்தேன். அதாவது யூபி தேர்தலுக்கு மு.க. ஸ்டாலின் நாங்கள் சென்று பிரச்சாரம் செய்ய வேண்டும். ஏனென்றால் 2022 யூபி போய்விட்டால் நிச்சயமாக 2024 இந்தியா கூட்டணி கூட இருக்காது என்று அப்பவே கூறியிருந்தேன். அதை செய்ய தவறிவிட்டாங்க. ஆனால் இப்போ வந்து இந்தியா கூட்டணி எல்லாமே ஒன்றாக இருக்கிறார்கள் என்ற தோற்றத்தையும் அளிக்கிறது. அப்போ ஒரு இஷ்யூ இருக்கிறது.
ம்
இஷ்யூ என்பது தேர்தல் ஆணையத்தை சார்ந்த இஷ்யூவா இருக்கிறது. அது யார் டிஃபெண்ட் பண்றான்னு பாத்தீங்கன்னா தேர்தல் ஆணையத்தை விட மிக தீவிரமாக டிஃபெண்ட் பண்றது பிஜேபி தான். அப்ப யாருக்கு அதுல இருந்து பெனிஃபிட் வருதுன்னா அந்த பிஜேபிக்கு தான் வந்துட்டு இருக்கிறதுன்றது மிக தெளிவாக தெரிகிறது.
ம்.
அப்போ ஒரு ஓட் சோரி என்பது ஒரு தேர்தலை வந்து அவர்கள் அப்படியே ஸ்டீல் பண்ணி விட்டார்கள் என்ற அந்த கருத்தை வந்து மிக தெளிவாக, ஆழமாக, அழுத்தமாக தமிழ் மக்களுக்கும் அங்கிருந்து எடுத்துரைக்கிறார் மு.க. ஸ்டாலின். அதை தாண்டி ஒரு தமிழகத்தினுடைய முதல்வர் அங்கு போய் நிற்கும் போது அது இன்னொரு தோற்றத்தை கொடுக்கிறது. அதாவது தமிழ்நாட்டுக்கு வந்த வளர்ச்சி ஏன் அவங்களுக்கு வரக்கூடாது? ரெண்டு பேரும் ஒன்னா பிறந்தவர்கள் தானே. 1947 தான் ரெண்டு மாநிலங்களும் பிறந்தது. இன்னும் சொல்ல போனா அந்த மாநிலத்துக்கு தமிழகத்தை விட எவ்வளவோ அதிகமாக கிராண்ட்ஸ் வந்து வந்திருக்கிறது. அப்படி இருந்தும் கூட ஏன் வந்து ஒரு தமிழ் மாநிலத்தோடு ஒப்பிடாமல் ஒரு கம்பேரிசன் பண்ணும்போது ஏன் பீகார் இவ்வளவு பின்தங்கி இருக்கிறது? இதுவும் அந்த மக்கள் வந்து யோசிக்கக்கூடிய அந்த வாய்ப்பு இருக்கிறது என்று நான் கருதுகிறேன்.
ஓகே, அதை கடந்து பீகார் தேர்தல் களத்தில் இவங்க வைக்கக்கூடிய இந்த ஓட்சோரி, வாக்கு திருட்டோ இல்ல 65 லட்சம் பேரை நீக்கிட்டோம், ஜனநாயக படுகொலை நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ணாது. பாரதிய ஜனதா கட்சியும் பிரதமர் மோடியினுடைய நல்லாட்சியும் வரக்கூடிய தேர்தல் என்ன 2 மாசத்துல தேர்தல் வர இருக்கு, மறுபடியும் பீகார்ல நிதிஷ்குமார் பாரதிய ஜனதா கூட்டணி தான் வெற்றி அடையும் அப்படின்னு சொல்றாங்களே, இந்த வாக்கு திருட்டு இம்பாக்ட் எப்படி இருக்கும் பீகார் தேர்தல் களத்துல?
இல்ல, வாக்கு திருட்டு இம்பாக்ட் என்பது இப்போ வந்து நீங்க வேற ஒரு வெரி டிஃபரெண்ட் எக்ஸாம்பிள் நான் எடுத்துக்கிறேன். இப்ப கேரளா ஸ்டோரின்னு ஒரு படம் வந்து இந்த விவேக் அக்னிஹோத்ரி என்ற ஒரு காலத்துல லெஃப்ட் லீனிங் லிபரலா இருந்த ஒரு நபர் வந்து எடுக்கிறாரு. அதாவது கேரளத்தில் வந்து இருக்கிற பெண்கள் எல்லாம் லவ் ஜிஹாத் மூலியமாக அவர்கள் வந்து இது வெஸ்ட் ஏசியாவுக்கு கடத்தப்படுகிறார்கள் என்பதுதான் அதனுடைய சாராம்சம். அந்த படம் வந்து கேரளால பெருசா ஓடல, ஆனால் அந்த படம் வந்து ஒரு சக்சஸ்ஃபுல் மூவி. ஏனென்றால் பாக்கி இருக்கிற இடங்கள் எல்லாம் ஓடிச்சு. அந்த செய்தி என்பது கேரளாவுக்கான செய்தியாக கிடையாது. அதே மாதிரி பீகார்ல ஒரு விஷயத்தை சொல்வது வந்து பீகாருக்கான ஒரு செய்தியாக கிடையாது, அது இந்தியாவுக்கான செய்தியாகத்தான் இருக்கிறது. அப்ப நாளைக்கு திடீரென்று இன்னைக்கு போய் நீங்க ஒரு அஜிடேஷன் பண்ணும்போது நாளைக்கே அதுக்கான ஒரு ஃப்ரூட்ஸ் வராது, அது ஒரு சமயமாகும். எப்படி நம்மளுடைய இங்க இருக்கின்ற துப்புரவு தொழிலாளர்கள் வந்து ஆரம்பித்து என்னென்ன ஒரு அஜிடேஷன் நடந்தாலும் அது நாளைக்கே இல்லை என்றால் நாளானைக்கே ஒரு ரிசல்ட் வராத மாதிரி இந்த விஷயத்திலையும் இப்ப நாளைக்கு பீகார்ல வந்து நிச்சயமாக பாஜக ஜெயிக்கக்கூடிய அந்த வாய்ப்பு இருக்கிறது. நானும் ஏப்ரல்ல சென்று அங்க பேசும்போது குறிப்பாக மதுபானி இந்த தர்பங்கா இந்த ஊர்ல எல்லாம் போய் பேசும்போது அங்க மக்கள் வந்து இன்னைக்கு if not Modi ஹூன்ன்ற இதுலதான் இருக்காங்க. மோடி நெய்த்த போனேங்கிற அந்த பாணியில் தான் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அது மாறுறதுக்கு டைம் ஆகும். ஆனால் இது வந்து தொடர்ச்சியாக செய்ய வேண்டிய ஒரு விஷயமா இருக்கிறது. அது மு க ஸ்டாலின் வந்து தமிழகத்துல மட்டும் இல்லாமல் பாக்கி இருக்கின்ற ஊர்களிலும் சென்று பேச வேண்டும், மாநிலங்களிலும் சென்று பேச வேண்டும் என்றுதான் என்னுடைய ஒரு கோரிக்கையா இருக்கிறது.
நன்றி திரு RK Radhakrishnan, இணைப்பிலிருந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு.
நன்றி.